ரொம்ப நாள் கழிச்சு அனுஷ்கா படம் ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. ஏன்னா அனுஷ்கா படம் கிட்டத்தட்ட எப்போ தமிழ் சினிமாவில் எப்போ படம் ரிலீஸ் ஆச்சுன்னு நமக்கே இதை மறந்து போகிற அளவுக்கு நம்ம அனுஷ்காவே மறந்தாச்சு. ஏன்னா அனுஷ்கா படம் அவ்வளோ வரது கிடையாது. ஆனால் தெலுங்குல ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன ஒரு படம்னா காட்டி. இந்த படம் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. டப்பிங் ரிலீஸ் ஆகி நம்ம இப்போ தேட்டரில் வெற்றிகரமாக படம் ஓடிக்கிட்டு இருக்கு. படத்தோட கதையை எப்படி சொல்கிறது, இது ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. நம்ம படம் பார்க்கும்போதுக்கு இது கிளியராகவே நம்ம முன்னாடியே இப்படி தான் வரப்போகுது அப்படின்னு நம்ம கணிக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஒரு படம் ஒன்று இருக்குது. காட்டின்னு இருந்தால் காட்டினுக்கு அர்த்தம் என்னென்னா, எப்படி சொல்கிறது, ஒரு மலைவாழ் மக்கள் இருப்பாங்க. அந்த மலைவாழ் மக்கள் இருக்கிற பகுதியில் கஞ்சா செடி அது ஒரு அதிகமாக இருக்கும். அது அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இந்த படத்தில் நம்ம ஹீரோவாக நம்ம விக்ரம் பிரபு, அனுஷ்கா ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. மலைவாழ் பகுதியில் வந்து வாழக்கூடிய நம்ம ஹீரோ ஹீரோயினியாக இருப்பாங்க. ஒரு வேலையே இந்த கஞ்சா செடியில் போய் எப்படி சொல்ற, ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க. அவர் யாருன்னா நாயுடு ஃபேமிலின்னு அந்த ஒரு ஃபேமிலி தான் கிட்டத்தட்ட அந்த மலைவாழ் பகுதியில் இருக்கிற கஞ்சா செடியில் உள்ள ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுற மாதிரி அந்த நாயுடு ஃபேமிலி இருக்குது. ஏன்னா நாயுடு ஃபேமிலி வந்து இந்த காட்டின்னு சொல்கிறவங்க மலைவாழ் மக்கள் எல்லாருமே நமக்கு அடிமையாக தான் இருக்கணும், நம்ம சொல்கிறத எல்லாமே கேட்கணும் வைக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் போக, இதெல்லாம் நமக்கு ஸ்டார்டிங்கில் நம்ம விக்ரம் பிரபு அந்த அனுஷ்காவும் விக்ரம் பிரபு லேபில் வேலை பார்க்குற மாதிரி நம்ம அனுஷ்கா ஒரு கண்டக்டராகவும் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா நாயுடு ஃபேமிலி வேறு லெவலில் ஒரு பிஸ்னஸ் கஞ்சா செடினால ஏகப்பட்டது பிஸ்னஸ் அவருக்கு வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் திடீர்னு பார்த்தா எதிர்பாராத திருப்பமாக நம்ம அனுஷ்காவும் நம்ம விக்ரம் பிரபுவும் ஒரு பக்கத்தில் வந்து கஞ்சா ரசம்னு சொல்லக்கூடிய ஒரு வகையில் ஒரு அந்த அந்த கஞ்சா செடியை வச்சு ஒரு விற்பனை ஒன்று செய்கிறாங்க. அது எப்படி சொல்ல, நாயுடு ஃபேமிலியோட அந்த நம்ம விக்ரம் பிரபுவும் நம்ம அனுஷ்காவும் தயாரிக்கிற அந்த கஞ்சா ரசம் வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பல கோடி பிஸ்னஸுக்கு சேல்ஸ் ஆகுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட நாயுடு ஃபேமிலி இப்போ எதனால இப்படி பண்ணுறா வைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் யார் காரணமாக இருக்கா வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது ஏகப்பட்ட சுவாரஸ்யங்கள் வெளியே வருது. அது என்னென்ன அப்படிதான் இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குது. அந்த படத்தோட கதையை நம்ம பார்க்குறதுக்கு மேலோட்டமாக இப்படி தான் நடக்க போகுதுன்னு அப்படின்னு நம்மளே கணிக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு படம் ஒன்று இருக்குது. மலைவாழ் மக்கள் என்னென்ன துன்பங்கள் படுறாங்க அதை ஃபுல்லாக அந்த ஒரு படத்தில் காமிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை எப்படி சொல்ல, பாதி தான் ஒரு ஒர்க் அவுட் ஆகாத அளவுக்கு தான் ஏகப்பட்ட சீன்லாம் அப்படி தான் இருக்குது. விக்ரம் பிரபு நடிப்புலாம் தாறுமாறாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு மலைவாழ் பகுதியில் மக்கள் எப்படி வாழ்ந்தால் எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி இந்த படத்துலையும் வாழ்ந்துருப்பாங்க. மெயினாக நம்ம அனுஷ்கா, அவங்க நம்ம கையில் முகத்துலலாம் ஒரு டாக்டர் மாதிரி ஒன்று குத்திருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது செம சூப்பராக இருக்குது. ஏகப்பட்ட எப்படி சொல்ற தமிழ் ஆக்டர் தான் இந்த ஒரு படத்தை நடிச்சிருப்பாங்க. ஜான் விஜய், விடிவி கணேஷ், நம்ம பல ஆக்டர் இந்த படத்தை நடிச்சிருப்பாங்க. அது பார்க்கும்போது நமக்கே பரவாயில்ல, தெலுங்குல ஏகப்பட்ட தமிழ் சினிமா ஆக்டர் ஃபுல்லாக நடிச்சிருக்காங்களே அப்படின்னு நமக்கே தோணும். ஆனால் ஆக மொத்தத்தில் இந்த படம் பார்க்குறதுக்கு எப்படி ஃபஸ்ட் ஹாஃபும் கொஞ்சம் நல்லா ஒரு விறுவிறுப்பாக கொண்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பானுங்க. ஆனால் அடுத்த செகண்ட் ஹாஃப் தான் கைஸ் வேறு லெவலில் காமிச்சிருப்பாங்க. நம்ம அனுஷ்காவோட தரமான செய்கையே செகண்ட் ஹாஃபில் இருக்கும். ஃபைட் சீனில் இருந்து வேறு லெவலில் மிரட்டி எடுத்திருப்பாங்க. ஆனால் அனுஷ்கா சீன் வரும்போது கூட நமக்கு பார்க்கும்போது அந்த ஸ்க்ரீன் பிளே நமக்கு பார்க்கும்போது எப்படி ஸ்க்ரீன் பிளே ஃபுல்லாக பார்க்கும்போது நம்ம அருந்ததி படம் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த ஒரு எஃபெக்ட் மாதிரி தான் அந்த சீன் ஃபுல்லாக எல்லா சீனும் இருக்குது. அருந்ததி படம் அந்த ஒரு கெட்டப்பு நான் வந்து நமக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு கதை நல்லா போகும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் வேறு மாதிரி ஒரு பக்கத்தில் கதை போகும். அதை பார்க்கும்போது நமக்கு என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு நமக்கே தோணும். ஜெகபதி பாபுலாம் வேறு லெவலில் ஒரு போலீஸ் ஆக்டர் நடிச்சிருப்பாப்புல. வேறு லெவலில் அவர் ஒரு பக்கம் நடிச்சு கொடுத்துட்டு வேறு லெவலில் போயிட்டே இருப்பாப்புல.
மித்ததில் நம்ம இதில் வில்லன்லாம் ஒரு 2 கேரக்டர் நடிச்சிருவார். 2 கேரக்டர் யார் அவங்க அப்படின்னு நமக்கே தோணும். ஏன்னா அதில் வில்லன் கேரக்டர்லாம் மிரட்டி விட்டுருவாப்புல. நம்ம ரவீந்திரா விஜய்னு ஒருத்தர் இருக்காப்புல. வில்லன் கேரக்டர் அப்படியே வேற லெவலில் நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாப்புல. அதுக்கப்புறம் தம் பிரதர் இன்னொருத்தர் வருவாப்புல. அவர் ஆக்டர்லாம் வேறு லெவலில் இருக்குங்க கைஸ். இதில் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது ஸ்க்ரீன் ப்ளே. ஸ்க்ரீன் ப்ளே எப்படா அப்படிலாம் எடுத்திய, ஒவ்வொரு ஃப்ரேம் பார்க்கும்போது இந்த மலை பிரதேசத்தில் இந்த ஸ்க்ரீன் ப்ளேலாம் எப்படா எடுத்திய அப்படின்னு நமக்கு தோணும். ஸ்க்ரீன் ப்ளேலேருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. யாரும் அந்த கேமராமேன் அப்படி தான் நமக்கு தோணும். இது மெயினாக நம்ம சொல்லக்கூடிய எப்படி சொல்கிறது, சாங்ஸ் இதில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 சாங்ஸ் இருக்குது. 2-3 சாங்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு அவ்வளோவா ரசிக்க முடியாமல் இல்லாமல் பிஜிஎம்லாம் போட்டு மிரட்டி விட்டுருப்பானுங்க. அதில் அனுஷ்கா வர சீன்லாம் பார்க்கும்போது தாறுமாறான சீனாக இருக்குங்க. அது எப்படி சொல்கிறது, செகண்ட் ஹாஃபில் ஒரு பஸ் சீன் ஒன்று வரும். நம்ம ஹீரோ ஜான் விஜய் ஒரு பக்கத்தில் கொல்ற மாதிரி ஒரு சீன் ஒன்று காமிப்பானுங்க. அந்த சீன்லாம் வேற லெவலில் ஒரு பிஜிஎம் போட்டு மிரட்டி விட்டுருப்பானுங்க. இந்த டைரக்டர் எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன ஒரு கதையை போட்டு எடுத்து வச்சிருக்கலாம். ஆனால் ரொம்ப எப்படி சொல்கிறது, டியூரேஷன் அதிகமாக இருக்கும். படம் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கிட்ட இருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கு என்ன வளவலன்னு கொலவலன்னு போகுது அப்படின்னு நமக்கு தோணும். இந்த படத்தை எடுத்த நம்ம கிரிஷ் அவர் பக்கத்தில் ஒரு பக்கத்தில் வாழ்த்து தெரிய வைக்கணும். ஏன்னா எப்படி சொல்கிறது, இந்த மலைவாழ் மக்கள் கஞ்சா செடினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் வராத மாதிரி இந்த ஒரு டேரக்டர் போட்டு எடுத்து வச்சிருப்பாப்புல. மெயினாக சொல்ல வேண்டியது ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த படத்தோட ஒரு பக்கத்தில் பார்த்தா நல்லா உன்னிப்பாக பார்த்தா அந்த கஞ்சா பிஸ்னஸை வளர்க்குறத நம்ம அனுஷ்காவும் விக்ரம் பிரபுவா தான் இந்த தொழிலை எடுக்கிற மாதிரி காமிப்பானுங்க. இந்த தொழிலை செய்கிற மாதிரி காமிப்பானுங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபில் இந்த தொழிலை நீலாம் கைவிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அனுஷ்கா ஒரு பக்கம் வற்புறுத்துறா. முன்னாடி நீ பண்ணி விட்டு போயிருக்கலாமே ஆமாம் அப்படின்னு நமக்கு தோணும். ஆக மொத்தத்தில் அந்த ஒரு படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க கைஸ். கண்டிப்பாக அது படம் அனுஷ்கா ஃபேன்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த ஒரு படம் பிடிக்கும். ஏன்னா படம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது.